வணக்கம் வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது நாள் வரைக்கும் ஆதரவு கொடுத்த ஏதோ உங்களால் வந்து எனக்கு என்னுடைய வீடியோவையும் பார்த்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு இந்த சேனலில் ஒரு மாதத்துக்கு இன்றைக்கி தேதி 22, அடுத்த 22ஆம் தேதி வரைக்கும் video, short video, long video, live எதுவுமே போட முடியாது. அடுத்து 22ஆம் தேதிக்கு மேலே மறுபடியும் நார்மலாக கண்டினியூ ஆயிரும். அதுக்காகத்தான் சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன் நான். இன்றைக்கி சாயந்தரம் 5 மணி வரைக்கும் போட்டுக்கலாம், அதுக்கு மேலே போட முடியாது. அது ஏன் அப்படிங்கிறது வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அப்படியே என்ன பண்ணுங்கள், வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு ஓட்டுட்டு லாஸ்ட்டில் பார்த்துருங்க. ஆனால் எந்த இடத்துல சொல்லிக்குன்னு தெரியாது, அதெல்லாம் டிக்கெல்லாம் கிடையாது. சொல்கிறேன், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இன்றைக்கெல்லாம் இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரரை பற்றி இந்த இதுலேயோ இல்லை அடுத்த இதுலேயோ நான் சொல்லலை. ஏன்னா அந்த அந்த வாய்ப்பு இன்னும் அடுத்து வரும். இந்த ஒரு மாதம் போனதுக்கப்புறம் திரும்பவும் கண்டினியூ அதெல்லாம் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசுகிறது என்னத்த பேசுகிறது, நான் என்ன பேசுகிறேன்னா, நான் பேசுகிறது வந்து ஒருத்தருக்கு 2 பேர்த்துக்காவது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்காரங்களை சார்ந்தே தான் நம்ம வாழணும். அவங்கள சார்ந்து வெளியில் போய் நம்ம தனியாக குழந்தைகள வச்சு வாழ முடியாதுன்னு ஒரு சில பெண்கள் இன்னுமே போராடிக்கிட்டு இருக்காங்க. மனசு நொந்து போய் போராடிட்டு இருக்காங்க. நான் வீட்டுக்காரரை விட்டு போட்டு வாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், சொல்லவே சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. உங்களுக்காக மனசில் ரொம்ப வெறுத்து போய் முடியல வீட்டுக்காரருன்னா ஒரு சிங்கிள் மதராக வந்து கண்டிப்பாக இருந்து ரன் பண்ணி ஃபேமிலி ரன் பண்ண முடியும். படித்த பெண்ணாக இருந்தாலும் சரி, படிக்காத பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக ரன் பண்ண முடியும். ஒரு சிங்கிள் மேனாக வந்து அவங்களால போய் பண்ண முடியாது. ஏதோ ஒரு சப்போஸ் அவங்க அம்மா இருக்கணும். இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு 2 பேர் இல்லைன்னு பிரிஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மா கூட இருக்கணும். இல்லை அப்படின்னா வேறு ஏதோ ஒரு பெண் துணைனா வந்து சமையல் பண்ணுறதுக்கு ஆளாவது வேணும். நான் வேறு தப்பாக சொல்ல, ஒரு சமையல் பண்ணி போகிறதுக்கு ஆளாவது வேணும். அவங்களா சமைச்சு துணியெல்லாம் துவைச்சி ஆஃபீஸுக்கு போகிறதோ இல்லை வேறு வேலை பார்க்குறதோ பண்ண முடியாது. அதுக்கு ஏதோ ஒன்று வேணும். அந்த அந்த பெண்கள் சப்போர்ட் இல்லைன்னா அவங்க பண்ண முடியாது. அதே பெண்கள் வந்து ஆண்கள் சப்போர்ட் இல்லாமல் எல்லாமே சாதிச்சிருவாங்க. அது ஏதோ கடவுள் அப்படி கொடுத்துருக்காரு. அது அந்த காலத்தில் யாருக்கும் தெரியல. இப்போ கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வந்திருக்குது. இன்னும் மேலும் மேலும் முன்னேற்றம் வந்து நல்லது தான். அதனால ஒருத்தர்கிட்ட போய் ஒரு ஒரு வேலை செஞ்சாலும் சொல்கிறேன், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு முதலாளிகிட்ட போய் வேலை செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப கொடுமைப்படுத்தி அடிமையாக்கி வேலை வாங்கி அந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து செய்யவே வேண்டியதில்லை. நீங்கள் அவங்ககிட்ட கடன் வாங்கியிருப்பீங்க, முன்னாடியே முன்கடன் வாங்கிட்டு அதை பண்ணியிருப்பீங்க. அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இது பண்ணுவாங்க, பில்டப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டு. அதுக்குன்னு நீங்கள் பயந்துக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். நீங்கள் ஒன்று நல்லாவே தீர்மானிச்சுக்கலாம். இது வந்து முதலாளிக்கு யாருக்கு இது வந்தாலும் நான் பயக்க போகிறது கிடையாது. நான் அதுக்காக நான் ஃபீல் பண்ணுங்கிற கிடையாது. ஏன்னா நானே வந்து தோட்டத்தில் வந்து வேணும்னா ஆள் வச்சு தான் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை.
ஏன்னா அவங்களும் மனுஷன்தான், நம்ம தான் மனுஷன் அப்படிங்கிறதுக்குள்ள அவங்களும் மனுஷன்தான். சரி, நம்மளும் கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இது ஈஸியான வேலையாக இருக்குது. குளிச்சுட்டு வரமா அப்படி டக் டக்குன்னு சீக்கிரமாக முடிஞ்சுது. அந்த மாதிரி அவங்கள வந்து ஒரு கீழ் மட்டமாக நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு அவங்கள எல்லா வேலையும் அவங்களே செய்ய சொல்லி அப்படி பண்ணாதீங்க. ஆனால் அன்பால் பண்ணுங்கள், நான் வேண்டாம்னு சொல்ல. நீங்கள் உங்கள் குழந்தை ஒரு உங்கள்கிட்ட வந்து ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள வேலைக்காரங்களாக பார்க்க வேண்டாம் தயவு செஞ்சு. அவங்களும் ஒரு மனுஷன்தான், மனுஷ பிறவி. நமக்குள்ள உணர்வுகள் அனைத்தும் அவங்களுக்கும் இருக்குது. அடியே போடி நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிற எங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சில பேர் இந்த யூடியூப் பார்த்துட்டு பேசலாம் திட்டுவாங்க. ரெண்டு பேச்சு கேட்டு திட்டிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. இது பெண்கள் சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க, ஆண்கள் இந்த இது வந்து பேசுவாங்க. அது எனக்கு நல்லாவே புரியுது, காதுலையும் கேட்டுருச்சு இப்போவே எனக்கு. ஒரு சில பேர், எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க, ஒரு சில பேர். ஏய் என்ன மோளம் பாருங்க, என்ன ஐயோம்மா, அச்சோ, என்னடா இப்படி பண்ணுறீங்க? அதனால அவங்க ஒரு அடிமை மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். இந்த சாக்கடையெல்லாம் போய் அள்ளுறாங்க பாருங்களேன், உண்மையிலேயே அவங்கெல்லாம் கையெடுத்து வணங்கணும் அவங்களுக்குலாம், சரிங்களா? மழை காலம் வந்து டேய் என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க பாருங்க, ரெண்டும் அட்டுழியத்தை பாருங்களேன். அவங்கள வந்து நம்ம ஒரு இதாக நினைக்கிறோம், அவங்க இல்லைன்னு வச்சுக்க நம்ம சுத்தமாக இருக்க முடியாது முதல்ல. அதுதான் உண்மை 100க்கு 100. அவங்க இல்லாமல் இருந்தால் நம்ம இவ்வளோ நீட்னஸாக சுத்தமாக இருந்துட முடியுமா? இருக்கவே முடியாது. அவங்கள கையெடுத்து கும்பிடுங்க எங்கே இருந்தாலும். நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? நான் இங்கே எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் இருக்கிற ஏரியாவில் இப்போ நான் இருக்கிற ஊரில் வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பேன் நான் ஃபஸ்ட்டு. என்னால் முடிஞ்சது வந்து எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் அவங்க என் கண் முன்னாடி தெரிஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பார்த்துட்டுன்னு வச்சுக்கலாம். அந்த காலையில் வாக்கிங் போகிற டயத்தில் அப்போவே டீ பண்ணு, அவங்க பிஸ்கட் கேட்குறாங்களா இல்லை என்ன டிஃபன் என்ன கேட்குறாங்களோ அன்றைக்கி எல்லாமே வந்து நான் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவேன். தெரிஞ்ச கடை நிறையா இருக்குது எனக்கு. அவங்க ஹோட்டலில் சொல்லிவிட்டு நான் சாயந்தரம் வந்து காசு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு சாப்பிட சொல்லிட்டு போயிடுவேன். 7:30 அந்த டயத்துக்கு போவேன். போகிறப்ப அந்த மாதிரி சொல்லிட்டு வந்துடுவேன். போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப பா சும்மா வந்து என்ன அட்டுழியம் பண்ணுறீங்க, கம்முனு இருக்க முடியல, பாடு பேசாமல். ஆ பாரு, சின்னது விடுதா, பெருசு படுத்தாலும் சிறுசு விட மாட்டேங்குது. நான் என்ன பண்ணிட்டு, ஐயோ தலையே சுற்றிட மாட்டிருக்குது. அது மாதிரி அவங்கள இழிவாக நினைக்க வேண்டாம். நான் அவங்க இல்லாமல் இருந்தால் இது இல்லை. மழையாக இருந்தாலும் சரி வெயிலாக இருந்தாலும் சரி அந்த குழிக்குள்ளே பாதாள சாக்கடைக்குள்ளே இறங்கி அவங்க க்ளீன் பண்ணுறாங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், அவங்க தண்ணி போடட்டும் என்னவோ போடட்டும், எத்தனை காசு கொடுத்தாலும் ஈடுமை ஆகாது. அடுத்த முறுப்புட்டிக்கலாம் என்னடா நீங்கள் இது இடையில வர ஐயோம்மா டேய், இது இடையில வர்ற காமெடிங்க இதெல்லாம் விட்டு விட்டா சினிமாவில் காமெடி விடுவாங்கல்ல அப்படின்னு நினச்சிக்கோங்க நீங்கள். ஆமாம், ஐயோ என்னடா இது அதுக்குள்ளே என்ன இதாகுது, ஐயோ எப்பா டேய், என்னால் முடியலைங்க. இதுகளை வச்சுக்கிட்டு பயமாக இருக்குது. ஸ்டாண்டு வேறு புட்டுக்கிட்டு நிற்கிது. தப்பிச்சுக்கிங்களா? பட் ஒரு சின்னது கம்முன்னு இருக்குன்னு இருக்கீங்களா? பப்பாளி குட்டி வந்துட்டான். ஏய் அட்டி பப்பாளி குட்டி, ஆ சரியான ஆள். உம்மா குட்டி, உம்மா குட்டி, உம்மா குட்டி, நீ விளையாடக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். என்னடா தங்க இப்படி விளையாண்டுட்டு மோளம் போடுற? சரி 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 சரி, கம்முன்னு போ. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சாப்பாடு டிஃபன் அவங்கவுங்க என்ன கேட்குறாங்க அதெல்லாம் வாங்கி கொடுப்பேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் கண் முன்னாடி அவங்க தெரிஞ்சாங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஒரு காப்பி கூட குடிக்கல, இல்லை ஒரு தண்ணி கூட. ஐயம்மா டேய் பண்ணி குடிக்கலாம். ஐயோ, இந்த வீடியோ பார்க்குறவங்க ஓடியே போயிடுவாங்க. இப்போ நான் இருந்திருந்து இன்றைக்கி தாங்க வீடியோ எடுத்து போடலான்னு பார்த்தா என்னை மண்டை பைத்தியம் பிடிக்க வைக்கிது ரெண்டும். அவங்கள பார்த்தீங்கன்னா டீயோ காப்பியோ தண்ணியோ இந்த வெயிலுக்கு ஏதோ ஒரு கூல்ட்ரிங்க்ஸோ உங்களால் முடிஞ்சு ஒன்றுமே முடியலையா ஒரு கொய்யாக்காயாவது வாங்கி கொடுத்துட்டு போங்க. நான் அப்படின்னு கூட பண்ணுவேன். ஏன் ஒரு பை மாதிரி வச்சுருப்பேன், சின்ன பை மாதிரி ஹேண்ட்பேக்கில் இல்லை வாக்கிங் போகிறப்போ ஒரு பை கம்பல்சரி சைடில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ இது என்னங்க பண்ணுறது இந்த பொண்ணு ஏன் இப்படிலாம் பண்ணுது, இவளை என்ன பண்ணுறது நான் இப்போ? ஐயோ என்னால் பேச முடியல. ஒரு கொய்யாக்காய் ஏதோ ஒன்று கூட கொண்டு போவேன். அது அவங்க கையில் யாராவது இருந்தாங்கன்னா கையில் கொடுத்துட்டு போயிடுவேன். அந்த மாதிரி வயசானவங்களோ இல்லை முடியாதவங்களோ இருந்தாலும் அது அவங்க ஒன்றுமே கொடுக்க முடியலன்னா அந்த டயத்தில் அதையாவது எடுத்து கொடுத்துட்டு வந்துடுவேன். அது நான் ஏன் கொடுத்துட்டு வரேன்னா, அந்த ஒரு இத்தினோண்டு ஒரு கொய்யாக்காய் வந்து அவங்களுக்கும் பசி ஆற்றும். அந்த நேரத்தில் ஒரு மயக்கமாக இருக்கலாம், பசி ஆற்றும். அது வந்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து ஒரு இடத்துல அவங்க ஒரு ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நிற்கிறப்ப அது வந்து கடவுள் வந்து கண்டிப்பாக அந்த ரூபத்தில் காப்பாற்றுவார். சரிங்களா? நீங்கள் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் பேசுவோம் அடுத்த வீடியோவில்.